பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்களும் செயல்திறன்களும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் வசீகரமான பேச்சும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் நகைச்சுவை உணர்வு மிகுந்தவர்களாகவும் இருப்பார்கள். அன்பான பழக்க வழக்கங்களும் பிறருக்கு உதவி செய்து மகிழ்ச்சி அடைவார்கள். சமூகத்தில் மதிப்பும் புகழும் பெறுவார்கள். ஆணவமும் பிடிவாத குணமும் இருக்கும். அதிக ஆடம்பர செலவு செய்ய விரும்புவார்கள். கலைத்துறை, தங்கம், வெள்ளி ஆடம்பர பொருட்கள் விற்பனையாளர்கள், ஆசிரியர் பணி, அரசியல் பேச்சாளர், உணவு தொழில் மற்றும் குடும்ப பாரம்பரிய தொழில் போன்ற துறையில் முதன்மை வகிப்பார்கள். அதிக ஓய்வையும் சுகபோக வாழ்க்கையும் விரும்புவார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி.